நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி விதித்த அமெரிக்க அதிபர் ட்ரம்பை மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் மறைமுகமாக விமர்சித்துள்ளார். மத்திய பிரதேசத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய ராஜ்நாத் சிங், இந்தியா வேகமாக வளர்ந்து வருவதை சிலரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மேட் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் உருவாகும் பொருட்களின் விலையை உலக அளவில் மற்ற நாடுகளை விட உயர்த்துவதற்கு சிலர் முயற்சிக்கின்றனர். இந்திய பொருட்களுக்கு விலையை ஏற்றினால் உலக நாடுகள் அவற்றை வாங்காது என சிலர் நினைக்கின்றனர். அனைவருக்கும் பாஸ் என தன்னை தானே நினைத்துக் கொள்பவர் இந்தியா எப்படி இவ்வளவு வேகமாக வளர்கிறது என நினைக்கிறார். ஆனால் இந்தியாவின் வளர்ச்சியை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்பை மறைமுகமாக விமர்சித்துள்ளார். இந்தியா வேகமாக முன்னேறுகிறது என்று கூறிய ராஜ்நாத் சிங், உலகின் மிகப்பெரிய சக்தியாக இந்தியா உருவாவதை உலகின் எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்றும், பாதுகாப்பு தளவாடங்களை உற்பத்தி செய்து இருபத்தி நான்கு நாடுகளுக்கு இந்தியா அனுப்பி வைக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் பேசிய ராஜ்நாத் சிங், இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் பாதுகாப்பு பொருட்கள் இந்தியாவுக்கு மட்டுமல்லாது பிற நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பதினோராவது இடத்திலிருந்த இந்தியாவின் பொருளாதாரம் தற்போது நான்காவது இடத்திற்கு உயர்ந்துள்ளது. இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் ஆறு புள்ளி மூன்று சதவீதமாக உள்ளது. மோடி முதல் முறையாக பிரதமரான போது அறுநூறு கோடி ரூபாயாக இருந்த இந்தியாவின் பாதுகாப்பு ஏற்றுமதி தற்போது இருபத்தி நான்காயிரம் கோடி ரூபாயாக தாண்டியுள்ளது. உலக நாடுகள் இந்தியாவின் பொருட்களை வாங்குகின்றன என்று தெரிவித்துள்ளார்.